நான் வீட்டுக்கு தேடி வந்து பூண்டு பூண்டு சட்டி நமக்கு இருக்கு. உடனே நாலஞ்சு நாள் கிளம்பிச்சு இது நிறைய இருக்கு. அதுக்கு புட்டு கசக்குது இருக்கு.
Hey guys, welcome back to my channel. நம்ம bigg Boss மூணாவது ப்ரோமோ. ஆனா இது ஆக்சுவலா நம்ம எல்லாருமே முன்னாடியே பார்த்துட்டோம். ஏன்னா sathya ஜெஃப்ரியோட என்ட்ரி வந்தப்பவே வந்து இது இது ஆல்ரெடி நம்மளால பார்க்க முடிஞ்சுது அப்படின்ற விஷயங்கள் தான். ஸோ sunithaவுக்கும் soundaryaவுக்கும் நடந்திருக்கக்கூடிய ஒரு மோதல்கள் அப்படின்றதான். சுனிதாவுக்கும் சவுண்டுக்கும் பெருசா எந்த இடத்துலயுமே வந்து ஒத்து போகல அப்படின்ற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதுக்காக soundarya என்னதான் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்திருந்தாலும் ஆஹ் ஒரு இடத்துல பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த வழியில இருந்து கடந்து வர்றதுன்றது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதை நம்ம தவறுன்ற மாதிரி சொல்ல முடியாது. sunithaவோட கோவங்கள் அப்படின்றது ஒரு விதத்துல அவங்கள பொறுத்த வரைக்கும் அது நியாயமா இருந்தாலும் அந்த தவறு பண்றவங்க மேலதானே அந்த ஒரு விஷயங்கள் பண்ணணும். இப்போ ஒருவேளை சவுண்ட் அந்த நெகட்டிவ் பிஆர் அப்படின்ற ஒரு விஷயங்களை அரேஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்காங்களான்றது நமக்கு தெரியாது. பிஆர் இருக்குன்றத சொன்னாங்க, நெகட்டிவ் பிஆர் இருக்குதா அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அதை ஹேண்டில் பண்றதுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேங்கும் போது அது அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ அந்த ஒரு விஷயங்களை வந்து இங்க வெளிப்படுத்துறது அப்படின்றது வந்து கொஞ்சம் அக்செப்டபிளா இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட் நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் இந்த bigg boss வீட்டுக்குள்ள நிறைய வன்மங்கள் அப்படின்றது கண்டினியூ ஆகுறத நம்மளால பார்க்க முடியுது. ஓகேவா? ஆனா அதை தொடர்ந்து கண்டினியூ ஆகும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்றத பார்க்க முடியுது இல்லையா? இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த கோல்டு வார்ன்றது பயங்கர பாம் பிளாஸ்டாவே வெடிச்சிருச்சு அப்படின்ற விஷயங்கள் தான் நம்மளால அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுன்னு சொல்லலாம். ஏன் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் soundarya வந்து இப்போ ரியா அவங்களோட எக்ஸ்பிளனேஷன் சொன்ன கொடுக்குறாங்க, அவங்க எத்திக்கா ஆடுறேன் அப்படின்ற விஷயங்கள் சொன்னாங்க, சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அது மற்ற எக்ஸ் கண்டஸ்டன்ஸ், அதாவது ரீஎன்ட்ரி கண்டஸ்டன்ஸ்க்கு எல்லாமே என்னடா இவ ஒரு சேஃப் ஜோன்லேயே இருந்து கேம் ஆடுறாளே அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸை தான் கொடுக்குதே தவிர அதை அவங்களுக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்ற ஒரு விஷயங்கள் தெரியல அப்படின்றதான். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு மார்னிங்ல இருந்தே கிட்டத்தட்ட ஒரே content ஐ வச்சு மட்டும்தான் bigg boss வந்து ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்களை நம்மளால கிளியரா பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஏன் என்ன நடந்தது அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் வரும்போது மெஜாரிட்டி விஷாலோட இஷ்யூஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு மட்டும்தான் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் அப்படின்றது இப்ப காலையில sunithaவோட இஷ்யூஸ் வந்து பேசப்பட்டு இருந்தா அவங்களுக்கும் soundaryaவுக்கான மோதல்கள். அப்ப அதுல sunitha என்ன சொல்றாங்க, நான் பேசுவேன், நான் ப்ரூஃபோட பேப்பர் ப்ரூஃபோட பேசுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணாங்க. ஓகே, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. பட் அதுக்கு இவங்க தான் பொறுப்பா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது அங்க திரும்புது அப்படின்றத நான் பாக்குறேன். ஸோ sunitha அவங்களோட ஆப்ஷன்ஸ் அந்த இடத்துல எடுத்து வைக்கிறாங்க, நீங்க எல்லாமே வெளியே தான் கேம் ஆடுறாங்கன்ற மாதிரி. அது அவங்களோட கருத்து, அதை நம்ம தவறு அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாதுன்றதான். soundarya அவங்களோட ஒப்பீனியன் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து அந்த இடத்துல சொல்லிட்டாங்க. அது அது அவங்களோட ஆப்ஷன்ஸ் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். பட் இது வந்து இன்னைக்கு நடந்தது ஒரு வாலண்டியர் இஷ்யூ மாதிரி தான் அது வந்து ஃபீல் ஆச்சு. soundaryaவுக்கு வந்து ஆல்ரெடி இருந்த ஒரு விஷயங்கள், sunitha எல்லாத்துலயும் குறுக்க குறுக்க பேசுறதுன்றது எல்லாமே சேர்ந்துதான் வந்து அந்த இடத்துல பேச முடியுதுன்றது. இப்ப அவங்களுக்கும் அவங்களோட ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ண ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்ப soundarya வுக்கு வந்து எல்லாரும் என்ன இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி அழுறதுக்கு ஒரு விதமான எமோஷன்ஸோ இல்ல இத்தனை நாள் அமைதியா இருந்துட்டு இப்போ கொஞ்சம் பிளாஸ்ட் ஆறாங்க இல்லையா, அந்த ஒரு மொமெண்ட்டுமே பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா அதை ஏத்துக்கணும் மக்கள் எல்லாருமே அப்படின்ற மாதிரி soundarya வந்து சொல்றாங்க. இப்ப அவங்க ஃபேண்டமும் அதை தான் பேசுது. அவங்க அழுதா வந்து ரியல், அவங்க வந்து ரொம்ப எமோஷனல் பிரேக் டவுன் ஆயி இப்ப sunitha வுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களும் அதுதான் இல்லையா? அவங்களோட வலிகளை எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னா அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சான்ஸ் வச்சுதான் அவங்க அந்த இடத்துல பேச முடியும்ன்ற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுதான் எனக்கு தெரிஞ்சு sunitha அன்னைக்கும் பேசினாங்க போல்டா, இன்னைக்கும் பேசியிருக்காங்கன்ற விஷயங்கள் தான். ஆஹ் எனக்கு என்னன்னா இதுல வந்து சவுண்ட் இவ்ளோ விஷயங்கள் வந்து ஆஹ் அதை எடுத்துக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ முத்துக்குமே நிறைய விஷயங்கள் நடந்தது. முத்துக்கு சிவா வந்து எக்ஸாம்பிளோட ஒரு விஷயங்கள் சொன்னார். அதுக்கு முத்து பொறுப்பா இல்லையான்றது தெரியாது. ஆனா அதை முத்து ஹேண்டில் பண்ண விதமா இருக்கட்டும், அடுத்தது அந்த பிஆர் அப்படின்ற விஷயங்களை பத்தின பேசின விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை பத்தி அவருக்கு துளி அளவும் எந்த இடத்துலயும் கவலை இல்லை. ஏன்னா சரியான வழியில போறவனுக்கு எந்த இடத்துலயும் யாருக்குமே ஒரு பிரச்சனை வராது. இப்ப எப்படி வந்து அஹ் deepak ப்ரோக்கு வந்து எனக்கு எதை பத்தியும் பிரச்சனை இல்லை அந்த பிஆர்ன்றது. ஏன்னா எனக்கு ஆஹ் எனக்கு என்னன்னா நான் எதுவுமே பண்ணிட்டு வரல, நான் கேஷுவலா வந்திருக்கேன், ஒரு ஆர்கானிக் கேம் ஆட வந்திருக்கேங்கும் போது அவங்க அதை பத்தி டாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. soundarya என்ன சொல்றாங்க, நான் வந்து என்னோட ஃபேன்ஸ் கரெக்டா இருப்பாங்க, என்னோட ஃபேன்ஸ் தேவையில்லாம பேட் பேட். இன்னைக்கு மார்னிங் வந்து ரயான் கிட்ட soundarya அந்த இஷ்யூஸ்க்கு அப்புறம் பேசுனதுன்றதே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயங்களை ரிஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்றாங்க. அதாவது என் ஃபேன்ஸ் அப்படி பேசியிருக்க மாட்டாங்க, என்னோட ஃபேன்ஸ்லாம் அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. யார் அப்படின்னா soundarya. bigg boss ஷோ பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க இல்லையா, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும், எல்லாத்தையும் சார்ந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு கரைச்சு குடிச்சிட்டு தான் soundarya உள்ளுக்க வந்திருக்காங்க. அப்போ வெளிய ஃபேன்ஸ்குள்ள எந்த மாதிரியான டாக் இருக்கும் அப்படின்ற விஷயங்களும் அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? ஓகே, ப்ரொமோஷனுக்கு நான் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயங்கள் ஸ்ட்ராங்கா சவுண்டால சொல்ல முடியுதுன்ற பட்சத்துல அந்த நெகட்டிவ் பிஆர் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இல்ல அப்படின்னா ரொம்ப கேஷுவலா அதை சவுண்ட் விட்டுட்டு போகலாம். ஏன் soundarya திரும்ப திரும்ப அந்த ஒரு விஷயங்களுக்கு டவுன் ஆகிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் எழுந்துகிட்டே இருக்குதுன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அதை தட்டி விட்டுட்டு போலாமா, உன் மேல தப்பு இல்லைன்ற போது நீ அதுக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும், இல்ல அதுக்கு வந்து ஒரு விஷயங்கள் கொடுக்கணும். ஓகே, நீ என்ன சொல்ற, நான் ஒன்னும் பண்ணாம வீட்டுக்குள்ள இருக்கேன்னு சொல்றியா? இப்ப அப்படிலாம் பார்க்க போனா pavithra வெல்லாம் அடிக்காத அடியே கிடையாது, ஒரு கேம் இது இல்ல, ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, அவங்க எல்லாம் டாப் ஃபைவா டாப் சிக்ஸா அப்படின்ற மாதிரி மக்கள் கேள்வி கேட்கிறோம், இல்ல உள்ளுக்கு இருக்கவங்களே கேக்குறாங்க. அப்ப அவங்க வந்து அதுக்கெல்லாம் உட்காந்து ப்ரூவ் பண்ணி எக்ஸ்பிளேஷன் கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்ல. உண்மையாவே உன்னோட கேம் ஜென்யூனா ஆர்கானிக்கா இருந்ததுன்னா மக்கள் உன்னை தூக்கி கொண்டு போய் அங்க வைப்பாங்கன்றதான் தாண்டி இதை வந்து ஒரு சீன் கிரியேஷனா கிரியேட் பண்ணணும்ன்ற மாதிரி அதுல இல்ல. எனக்கு சவுண்டு பண்ண ஒரு சில விஷயங்கள் எப்படி இருந்ததுன்னா வெளியே வந்து ஒரு வார்னிங் கொடுக்க மாதிரி இருந்தது இன்டெரக்டா. நம்ம மாயாக்கா போன டைம்ல ஏசி மாட்ட சொல்லுங்க ரூம்ல, கா ஃபேன்ல வந்து காத்து வரல அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி வந்து நடந்துட்டு இருந்தது இல்லையா? கிட்டத்தட்ட அந்த ஒரு விஷயங்கள் தான் பார்த்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ரயானுக்கு ஒரு விஷயங்கள் சொல்லாமலே புரியும், அவரோட அனலைஸ் புரியுதுன்றது அவரே அதான் சொல்ல, இதை பத்தி பேசாத, உனக்கு அதை பத்தி எதுவும் இல்லைன்னா நீ அதை ஃப்ரீயா விட்டுரு விட்டுரு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஓகேவா? அதை புரிஞ்சுக்காம இல்ல நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு ஃபோர்ஸ் பண்ணி சவுண்ட் வந்து திரும்ப திரும்ப அந்த விஷயங்களை பேசுனது வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, அவங்க ஒரு விஷயங்கள் ரிஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணாங்க. இதையே முத்துவோ ஜாக்லினும் பண்ணப்போ அவ திரும்ப திரும்ப புரிய வைக்க ட்ரை பண்றா, புரிய வைக்க ட்ரை பண்றா, மக்கள் கிட்ட ரிஜிஸ்டர் பண்றா, கேமராமேன் எல்லாத்தையும் பதிவு பண்ணணும். அப்ப இன்னைக்கு நீங்களே soundarya அதை தானே பண்றீங்க. நீங்க ஜாக்லின்னு சொல்றதுக்கோ இல்ல முத்துவோ சொல்றதுக்கோ அந்த இடத்துல ஆஹ் ஒரு வேலிடான ஒரு தகுதியே இல்லையே அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை தான் நான் வந்து பாக்குறேன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒரு தப்பு பண்ணலன்னா அவங்க கிட்ட போயிட்டு அந்த ஒரு விஷயங்கள் பேசுறதுல ஒரு வேலிடான ரீசன் இருக்கு. அப்படி இல்லாதப்போ நம்ம வந்து அந்த இடத்துல பேசக்கூடாதுன்றதான் மெயினான கருத்தா நான் பாக்குறேன். அப்படி இருக்கும்போது soundarya இது இவ்வளவு விஷயங்கள் நடக்குது, பயப்படணும்னு அவசியமே இல்லை. தட்டி தூ தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டிய விஷயங்களுக்கு ரொம்பவே ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க சவுண்ட். அப்படிங்கும்போது ஆஹ் இது இது எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆகுது அப்படின்றது அவங்களுக்கே தெரியுது அப்படின்றத நான் வந்து ஃபீல் பண்றேன்னு சொல்லலாம். ஒரு வாரம் அழுதுது, அதுக்கப்புறம் இப்போ நேத்து விஜேஸ் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசுறவங்க இன்னைக்கு அவங்க பிளாஸ்ட் பண்ண ஒரு மொமெண்டா இருக்கட்டும், எல்லாமே வந்து தலையில ஆயிடுச்சு. இப்போ sunitha அந்த இடத்துல வந்து ப்ரூஃப் அப்படி பேப்பர் ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்லும் போதுதான் soundarya க்கு பயங்கரமான ஒரு விஷயங்கள் ஸ்ட்ரைக் ஆகி அமைதியானாங்க. அந்த ஹீட் ஆஃப் the moment அப்படின்றது குறைஞ்சு சைலண்ட் ஆச்சுன்றது லைவ் பார்த்த நிறைய பேருக்கு தெரியும். ஃபேவரட்ஸா பார்த்தா அந்த இடத்துல நமக்கு தெரியாது. பட் இந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஸோ இப்போ அந்த இடத்த அதுக்கப்புறம் தான் ரயான் கிட்ட போயிட்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன்ற பேர்ல நிறைய விஷயங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்தாங்க soundarya. ஓகே, அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சவுண்டோட மெயினான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை தான் சவுண்டு செஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இன்னொரு விஷயங்கள் ஒரு சின்ன வார்னிங் தான், என்னோட ஃபேன்ஸா இருந்தீங்கன்னா தயவு செய்து யாரை பத்தியும் பேசாதீங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்றதும் அவங்களோட பொறுப்பு தான். ஸோ அந்த ஒரு விஷயங்களையும் அந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுதுன்றதை நம்மளால ஏத்துக்க முடியுது. ஓகேவா? பட் அதை தாண்டி அடிபட்டவன் வந்து அந்த இடத்துல சொல்லதான் செய்யும். இப்ப நேத்து சிவா வந்து அழுதுகிட்டே ஒரு விஷயங்கள் சொல்லலையா விஜேஸ் முன்னாடி, இந்த மாதிரி பேசுனாங்க, அது மாதிரி இருந்தது, ஃபேமிலி பத்தி எல்லாம் பேசுனாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருந்தது. அப்ப அப்படி இருக்கும்போது அவங்களோட பெயினை அந்த இடத்துல சான்ஸ் கிடைக்கும் போது ஓப்பன் அப் பண்றதுன்றது அவங்கவுங்களோட ஒப்பீனியன் தாண்டி இதுல சவுண்டு பேசுறதுக்கோ யாரு பேசுறதுக்குமே இந்த இடத்துல உரிமை கிடையாது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நான் வந்து பாக்குறேன்னு சொல்லலாம். சுதாகர் மேம் sunitha வை பாராட்டி ஆகணும். உண்மையாவே நிறைய இடத்துல ஓப்பன் அப்பா அடிக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு இன்னொரு பக்கம் அப்படிலாம் பாத்தீங்கன்னா sachana கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா soundarya வோட ஃபேண்டம் அப்படின்றது என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது. ஓகே, sachana டிராமா பண்றாங்களே இருக்கட்டுமே, ஓப்பன் அப்பா ஒட்டச்சி அந்த இடத்துல ஒரு விஷயங்கள் பேசுறாங்க. அப்படி பார்க்கணும் sunitha அந்த இடத்துல நிறைய பேசுனாங்க. ஆனா tharshika பண்ணது ரொம்ப வன்மமான ஒரு விஷயம் நான் யோசிக்கிறேன். ஏன்னா அதுல மெயினா வர்ஷினி ஒரு விஷயம் பண்ணாங்க, sunitha ஒரு விஷயங்களை பிளாஸ்ட் பண்ணிருக்காங்க. அதை பத்திலாம் பெருசா இது பண்ணாம சாச்சனாட்ட வந்து அந்த விஷயங்கள், ஏன்னா அவங்க வந்து பிளே பாய் அப்படின்ற மாதிரி விஷால சொல்லிட்டாங்க, அதுக்காக பேசப்பட்ட ஒரு விஷயங்களா தான் நான் வந்து பார்த்தேன். இன்னொன்னு soundarya வை பத்தி நீ ஏன் அப்படி பண்ண, அவளமா ஆக்ட் பண்ணி காட்டுறது, கேமரா முன்னாடி வந்து விஷ வர்ஷினி கூட பேசுன அதெல்லாம் ஏன் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்டது வந்து அது எப்படின்னா, அப்போ ஒருத்த ஒருத்தன் வந்து ஹைல இருக்கானா அவனை பத்தி எதுவுமே பேசவே கூடாதா? இப்ப இப்போ அந்த பொண்ணு அழுது, ஓகேவா, அது நெகட்டிவான ஒரு விஷயங்கள் தான் இல்லைன்னா சொல்ல, அதுக்காக அது ரொம்ப எமோஷ்னலா பயந்துதான் அழுது. ஆஹ் இப்போ இப்போ அது எதுக்காக அந்த பொண்ணு வந்து அழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ளுக்கு வந்ததுல வந்து நம்மளோட bigg boss கண்டஸ்டன்ஸ் என்ன பண்ணாங்க, bigg boss வந்து என்ன சொல்லி அனுப்புனாரு, என்ன கேள்விகள் கேட்கணுமோ கேளுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. அப்ப அதுக்கான ரியாக்ஷன்ஸ் தான் அவங்க வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இப்ப ரவி சார் சொன்னதா இருக்கட்டும், வர்ஷ் வர்ஷினி சொன்னதாக, sunitha சொன்னதாக, எல்லாருமே சொன்னது அந்த ஒரு விஷயங்கள் தான் சொன்னாங்க. சேனல் தான் அப்போ இதுல வந்து கோக்குமாக்கு வேலை பார்த்துருக்காங்க அப்படின்றது கிளியரா தெரியுது. இப்ப வந்திருக்கக்கூடிய ரீஎன்ட்ரி கண்டஸ்டன்ஸை நம்ம திட்டக்கூடாது, சேனலை தான் அந்த இடத்துல நம்மளால திட்ட முடியும். ஏன்னா சும்மா தூண்டி விட்டுட்டு இங்க வந்து நல்லவங்க வேஷம் போடுறதுன்றது வந்து அக்செப்டபிளானா கிடையாது. இன்னொன்னு ஆஹ் இப்போ இன்னைக்கு வந்து யார் வந்திருக்கா அப்படின்னா ஆஹ் sathyaவும் ஜெஃப்ரியும் வந்தாங்க, பொழந்துட்டாங்க. யார் அப்படின்னா arnav வந்து பொழந்து தள்ளிட்டாங்க. ரொம்ப வார்த்தைகள் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியா பதில் கொடுக்க வேண்டியது sathyaவோடையும் ஜெஃப்ரியோட வேலை அப்படின்றதுனால அதை எல்லாருமே ரசிக்க தான் செஞ்சாங்க. நம்ம யாருமே அதை தவறுன்னு சொல்லல, நல்லா வச்சு செஞ்சாங்க. ஆனா sathyaவும் ஜெஃப்ரியும் சேர்ந்து full and full fun mode தான். ஏன்னா அது வரைக்கும் ரொம்ப சீரியஸா போயிட்டு இருந்த ஒரு விஷயங்கள் தலையில மாற ஆரம்பிக்குது. ஏன்னா tharshika வந்து கொஞ்சம் கூட அப்படிதான் சீரியஸா தான் இருந்தது. ஏன்னா விஷாலுக்கு குற்ற உணர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயங்கள். ஸோ அப்ப அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது, ஓகேவா? அதனால அவங்க அப்படி போயிட்டு இருக்காங்க. இப்ப sathya வந்ததுக்கு அப்புறமா அது டோட்டலா பிளாஸ்ட் ஆகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் விஷாலுக்கு சப்போர்ட்டிவா இருக்குது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு பாயிண்ட்ல அவங்க சொல்லி sachana உட்காந்து அழுது பயங்கரமான ஒரு மொமெண்ட் அப்படின்ற விஷயங்கள் வந்து அந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பார்க்க பாவமா தான் இருக்கு. சின்ன பொண்ணு தான், ஓகேவா? சின்ன பொண்ணு தான், அதை தீனி மூட்டைன்னு சொல்றது இல்ல, அது அது ஓகே. ஷோக்குள்ள இருந்தோம், நம்மளோட ஃபேண்டம்காக நம்ம வந்து பேசுறோம், எல்லாம் ஓகே. பட் எந்த அளவுக்கு ஒரு ஒரு விதமான ஃபியரை வந்து கிரியேட் பண்ணிருக்காங்கன்ற விஷயம் இருக்கு இல்லையா? அது ஓகே, அது சின்ன பிள்ளைத்தனமா இருந்தாலும் அதுதான் அவங்க பிளே பாய்ன்றது அந்த அர்த்தத்துல சொல்ல, மெஜாரிட்டி வெளியே கமெண்ட் மக்கள் சொன்னதே அதுதான். இப்ப arnav சொன்னதும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இருந்ததுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை ஏன் sachana கிட்ட வந்து tharshika பேசுனாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது உம் arnav கிட்ட பேசும்போது இதை பத்தி பெருசா பேசல, பர்சனல் அப்படின்ற மாதிரி சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ அது வந்து எப்படி நேர்மையா இல்லையே, ஒரு ஜென்யூனா ஒரு ஒருத்தான ஒரு கேமா அந்த இடத்துல ஃபீல் ஆகலையே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனா சாச்சு ஒரு விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க, இந்த பிக் பாஸ்க்கு அவங்க வந்திருக்க கூடாது, நான் வன்முகிடணும்லாம் இல்ல அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவங்களுக்கு என்னன்னா இப்ப அவங்களுக்குமே அதே சவுண்டோட பிஆரால தான் அவங்களுக்குமே பயங்கர நெகட்டிவ்னஸ் அப்படின்றது அங்க நடந்திருக்கு, ஓகேவா? அதை வச்சுதான் sachana அழுதுட்டு இருக்காங்க. sachana ரைட்டு ராங்கு இது எதுவுமே நமக்கு தேவையில்ல. சாச்சனாவுமே அடி வாங்கினது, sunitha அடி வாங்கினது, வர்ஷினி எல்லாருமே அடி வாங்கினது எந்த ஃபேண்டம்னாலன்னா soundaryaவோட நெகட்டிவ் பிஆர் ஃபேண்டம்னால நடந்திருக்கு. soundaryaவோட நெகட்டிவ் பிஆர், soundaryaவால இல்ல, soundaryaவோட நெகட்டிவ் பிஆர்னால நடந்திருக்கு அந்த இடத்துல. சோ அதனால அந்த ஒரு விஷயங்கள் பண்றாங்கன்றது நம்மளால கிளியரா பார்க்க முடியுது, ஓகேவா? அப்ப அவங்க அதை எக்ஸ்பிரஸ் பண்றதும் நியாயமான ஒரு பாயிண்ட் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அவங்க சும்மா நைன்டி சிக்ஸ் டேஸ் இருக்காங்க, நைன்டி நைன் டேஸ் இருக்காங்கன்றக்காண்டி எதையுமே சொல்லாமலாம் இருக்க முடியாது. அது அவங்களுக்கு ஒரு வார்னிங்கும் கூட அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன் அப்படின்றதுதான். ஆஹ்
ம்.
ஆமா ப்ரோ, பயங்கரமா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்மளோட sathyaவும் ஜெஃப்ரியும் சேர்ந்து arnav கூட சேர்ந்து. அது ஒரு பயங்கர ஃபன் மூமெண்ட். ஆனா நமக்கு ப்ரொமோல ரொம்ப பில்டப்பா கொடுத்தாங்க. பட் லைவ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப நார்மலா முடிஞ்சிருச்சு அப்படின்றதான் வந்து நான் வந்து பாக்குறேன் அப்படின்றதான். ஓகே, டிசி விளாக் சப்போர்ட் பண்ணுதுன்னா அது அது அவர் இஷ்யூஸ். நம்ம சேனல்ல இது வரைக்கும் நம்ம அப்படி கண்மூடித்தனமா யாருக்குமே சப்போர்ட் அப்படின்ற விஷயங்கள் பண்ணதே கிடையாதுன்றது நம்ம சேனல் ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே தெரியும் நான் நினைக்கிறேன். சவுண்டு பண்றது தப்பாவே இருக்கலாம். பட் அதை இன்னொரு வகையில பார்த்தோம்னா அது சவுண்டோட ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி இருந்துக்கலாம். வெளியே இருந்து பண்றவங்களே தாண்டி வீட்டுக்குள்ள இருந்து பண்றவங்களும் தடை அந்த அவங்களோட ஐடியா ஹேண்டில் பண்றவங்க பண்ற இஷ்யூஸ் தான் அது அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். ஆனா சாச்சனாவோட அழுகை அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்து பாத்திருக்கேன் எல்லாருக்குமே. ஆஹ் இப்பவும் அந்த நெகட்டிவ் பிஆர்ஸ் வேணா சோசியல் மீடியா சொல்லலாம், அவங்களுக்குலாம் தேவைதான், டிராமா பண்றா அப்படி இப்படின்னு என்னென்னமோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுல sachana அழுததை தாண்டி எக்ஸ்ட்ராவா அந்த நெகட்டிவ் பிஆர் குரூப் என்ன பண்ணுதுன்னா, முத்து நேத்து டிராமா பண்ணா அதனால இங்க வந்து இப்போ இந்த பிள்ளை இங்க வந்து டிராமா பண்ணுது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது ஆஹ் ரொம்ப எப்படி இருந்தது அப்படின்னா, இதுதான் நெகட்டிவ் பிஆர்னு சொல்றோம்டா. உனக்கு தேவைன்னா உன் ஃபேவரட்டை ஹைலைட் பண்ணி பேசு, ஏன் இன்னொருத்தனை புட் டவுன் பண்ணி பேசுறேன்னு. இப்ப சாச்சனாவோட இஷ்யூ, sachana இஷ்யூல முத்துக்கு சம்பந்தமே இல்லைன்றது நமக்கு தெரியும். இங்க tharshika, விஷால் இவ்வளவு பேர் இருக்காங்க. ஏம்மா இதுல விஷாலும் தானே சேர்ந்திருக்காரு. அப்ப விஷாலும் தானே உட்கார்ந்து அன்னைக்கு இந்த இஷ்யூஸ் பத்தி tharshika இஷ்யூஸ் பேசும்போது உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தாரு. அப்ப நீ எக்ஸாம்பிளுக்கு சொல்றதா முத்து அழுகிறதா விஷாலுமே sachana கண்ணன் தானே. அப்ப அந்த ஏன்னா சவுண்டோட ஃப்ரெண்டு விஷால் அந்த இடத்துல வந்து ஆஹ் அது அது வந்து தப்புன்றதுதான் வந்து நான் வந்து பாக்குறேன். ஹாய் சாருமா. ஆஹ் சோ அந்த ஒரு பாயிண்ட் அப்படின்றது வந்து ஆஹ் இது இது வந்து இதுதான் சொல்றேன்ல, முத்து ஹையா வாரான் அப்படின்றக்காண்டி இனிமே இந்த வாரம் ஃபுல்லா முத்துவை போட்டு அடிக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட். ஏன்னா திரும்ப வந்து இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு குரூப்பா ஆயிடுச்சு. அதாவது கோவா கேங்னு திரும்ப ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாங்கன்ற ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. சோ அதனால அது வந்து எப்படி ஆகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஆஹ் அது வந்து பார்க்கும்போது ஒரு நெகட்டிவ் பிஆர் வேலை எவ்வளவு ட்ரை பண்ணுவீங்களோ ட்ரை பண்ணிட்டே இருங்கடா, ஒன்னும் இது பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் வந்து நான் பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். அது அக்ச நியாயமான ஒரு விஷயங்கள் இல்லைன்றதான் நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்னு. மெச்சூரிட்டி லெவல் இல்லைன்னா அதுக்கு என்ன பண்ணலாம் நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க. ஒருத்தங்களுக்கு மெச்சூரிட்டி லெவல் இல்லைன்னு தெரியுது. இப்போ மெச்சூரிட்டி லெவல் இருக்கிறவங்க கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். sachana வந்து மெச்சூரிட்டி இல்லை, அது ஒரு குட்டிச்சத்தான் என்னவா வேணா இருக்கட்டுமே, சோத்து மூட்டை இல்லை வன்ம குடோடாவே இருக்கட்டும். இப்போ இவங்க பண்ற எல்லா விஷயத்தையும் soundarya அவர்கள் bigg boss வீட்டுக்குள்ள பண்ணாம இருக்காங்களா அப்படின்றது நான் கேட்க. இப்போ நான் முத்து ஃபேனாவும் கேட்கல, சவுண்டு ஃபேனாவும் கேட்கல, யாரோட ஃபேன், ஒரு நார்மலான ஒரு விஷயங்கள் நான் கேட்கறேன், ஓகேவா? ஆஹ் சோ அந்த ஒரு அதாவது இங்க பிஆர் அப்படின்றதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். நார்மலா ஒரு விஷயம் கேட்கேன். இப்ப sachana பண்ண நிறைய விஷயங்கள் சவுண்டு உள்ள பண்ணாம இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் இந்த இடத்துல வைக்கிறேன், ஓகேவா? இங்க வீட்டுக்குள்ள எல்லாரும் நார்மலா ஒண்ணு போலதான் இருக்காங்க, அவங்களோட பிஹேவியர்ஸ் எல்லாமே ஒன்னாதான் இருக்குது. ஆனா ஏன் அந்த பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்றது வித்தியாசமா வேரி ஆகுது அப்படின்றதான் கேள்வி. இப்ப இந்த sachana அழுதுன்றது ஓகே தான், அதை அவங்க வெளியே போய் ஹேண்டில் பண்ண கத்துக்கணும். அதுதான் அவங்களுக்கு வந்து கிடைச்சக்கூடிய ஒரு பெரிய லெசன். ஆனா அதுல ஒரு விஷயங்கள் பார்க்க முடியுதுல, ரொம்ப பாஸ்ட் ஆகி ரொம்ப பயந்து ஒருத்தங்க அழுறாங்க அப்படிங்கும்போது அது நம்ம எடுத்துக்கிட்டு தானே ஆகணும். அது ஒன்றும் டிராமாலாம் கிடையாது. அந்த ஒரு ஆன்சைட்டி அப்படின்றது அவங்களுக்குள்ள தெரிஞ்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சு, அந்த கால் நடுங்கின ஒரு சில விஷயங்கள் அத்தனையுமே நம்மளால பார்க்க முடியுது. அவங்க பிளே பாய் அப்படின்றத அந்த மீனிங்ல சொல்லல, வெளியே எல்லாரும் சொன்ன ஒரு சில வார்த்தைகளை தான் அங்கேயுமே சொல்றாங்கன்றதை நம்மளால பார்க்க முடியுது. ஓகேவா? ஆனா அதை அவ்வளோ பெரிய இஷ்யூஸா கிரியேட் பண்ணி sachana இது பண்ணிட்டா. sachana வார்னிங் தான் கொடுத்துருக்காங்க எனக்கு தெரிஞ்சு முத்துக்கு அப்படின்றதான் நான் சாரி விஷாலுக்கு அப்படின்றதான் நான் வந்து பார்த்தேன். ஸோ இது வந்து எப்படி இருந்ததுன்னா, அப்ப soundarya வுக்கு உள்ளுக்க வந்து சப்போர்ட்டிவா இருந்தாங்கன்னா அவங்களோட நேம் எந்த இடத்துலயும் எவ்வளோ எவ்வளோ பெரிய தப்புகள் பண்ணியிருந்தாலும் அது வந்து உடையாது. ஆனா அதுவே soundarya வுக்கு அப்போஸ்டா நின்னுட்டாங்கன்னா அவங்களோட நேம் ஏன் உடையுது அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல வந்து எழும்புது அப்படின்னே சொல்லலாம். soundarya தொண்ணூத்தொன்பது நாள் கழிச்சு இப்போ கூட soundarya சொல்லும் வார்த்தை புரியல, அந்த வார்த்தை பேசிக்கிட்டே இருக்கும். Mid night eviction mid day eviction பண்ணி வெளியே துரத்தணும். soundarya லாம் வெளியே போக மாட்டாங்க. அவங்க ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கான எஃபோர்ட்டும் நிறைய வெளியே நடந்துட்டு இருக்குன்றதுனால அவங்க அந்த கான்ஃபிடென்ட்லாம் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேளுங்களேன், ஏன்னா டைட்டில் அடிச்சுட்டு தான் வெளியே போவேன்னு soundarya அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள். வீட்டுக்குள்ள வந்தவங்களும் கிட்டத்தட்ட நிறைய பேர் அதை தான் வந்து சொல்லி, soundarya இன்னைக்கு sathya ஜெஃப்ரி வந்தாங்க இல்லையா, அவங்களுமே எங்க பாட்டிக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. ம் Jacquline வந்து தெரியாத விஷயத்த பேசுனது தப்பு தானே ப்ரோ. நம்ம அதையும் அக்செப்ட் பண்ணிக்கணும்ல. மணி பாக்ஸ் எடுக்க சொன்னது தெரியுமா தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிக்கணும், இல்ல நான் கவனிக்கலன்னு சொல்லியிருந்திருக்கணும். ஆனா அந்த டைம் இல்ல ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும் அவர் மணி பாக்ஸை பத்தி பேசவே இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் இன்டர்வல்ல வந்து எனக்கு அப்படியா எனக்கு தெரியாதுன்னு வந்து Jacquline சொன்னது தவறு அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். சவுண்ட் ஓவர் இரிட்டேட்டிங் கிட்டத்தட்ட அப்படிதான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் மென்டலா ஒரு ஒரு நிறைய இஷ்யூஸ் ஆகுறது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றதுதான். Sound over head weight Bhuvana hi அக்கா, டுடே அம்மா சிஸ்டர் இந்த soundarya பிஆர் இல்லை, ஐ ஆம் பெங்களூர். ஓகே, பிஆர் இல்லாமலே இருக்கட்டும், அவங்க ரியலாவே இருக்கட்டும். ஓகே, சர்வைவ் ஆகி சீசனை வின் பண்ணட்டும், ஒன்றும் தவறு இல்லை. அதான் சொல்றேன், அவங்க அவங்களோட ஃபேனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபேவரட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தவறு அப்படின்ற மாதிரி நம்மளால எடுத்துக்க முடியாது. ஓகேவா? அது அவங்களோட ஒப்பீனியன்ஸ் அப்படின்ற மாதிரி தான் நம்ம போக முடியும். நீ அங்க போயிட்டு இல்ல இல்ல soundarya இதை பண்ணாலும் நீங்க எப்படி சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்கறது வந்து நியாயமான ஒரு கேள்வியா இருக்கும்னா இல்ல அப்படின்றத நான் யோசிக்கிறேன். அவங்க உங்களுக்கு தெரியும் அவங்களோட ஃபேண்டம்ஸ்க்கு அவங்கவுங்களோட ஃபேவரட்ஸ் பண்றது நியாயமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றதான் நான் பாக்குறேன்.
அக்கா I say twenty four வந்து Darshika come but why Vishal reaction is. Vishal வந்து எதுக்கு அந்த ரியாக்ஷன் கொடுத்தாரு அப்படின்னா, அவர் ஒரு விஷயங்கள் வந்து நோட் பண்ண ட்ரை பண்ணாரு. உள்ள வரும்போது தர்ஷிகாவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு tharshika ரொம்ப கேஷுவலா இருந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. எல்லா தப்பும் அவங்க மேலதான், விஷால் மேல தவறு இல்லைன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ஆனா ஏன் அந்த இடத்துல கேஷுவலா பேசிக்க முடியலன்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல வருது. ஸோ ஏதோ ஒரு இடத்துல நம்மளுமே இன்டர்வியூஸ் பார்த்தோம், வெளியே tharshika பேசியிருக்காங்க, ஆக்ட்ரஸ் அப்படின்னு ஆக்டர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம வந்ததுமே எல்லா கேர்ள்ஸ்கிட்டையும் எனக்கு சப்போர்ட்டிவா பேசின எல்லாருக்குமே ரொம்ப thanks அப்படின்ற, இப்போ ஃபேட்மேன் சொன்னதான் நானுமே சொல்றேன். அப்ப நீ அந்த thanks அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருந்திருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் இருக்கு. ஆஹ் ரெண்டாவது ஒரு விஷயங்கள், இப்போ ஃபேட்மேன் சொன்னது வந்து அந்த இன்டர்வியூல நடந்த விஷயங்களை தான் அந்த இடத்துல எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அது அவரோட கருத்து அப்படின்றது. பட் தர்ஷி என்ன சொல்றாங்கன்னா அதை நான் பாத்துக்கிறேன். ஓகே, விஜிஎஸ் சொல்லிட்டார்ல, இது அவரோட பிரச்சனை. இப்படி காலையில இருந்து நடக்குது திரும்ப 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 விஷால் tharshika விஷால் tharshika, இந்த content ஐ தவிர ஒரு கண்டென்ட்டும் கிடையாது. ஏன்டா இப்படி அரைச்சமாவே அரைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. உள்ளுக்கு வந்துட்டு ஃபினாலிஸ்ட்க்கு வந்து ஏதாவது ஒரு சீரியஸான சம்பவங்க பண்ணுவானுங்கன்னு பார்த்தா வந்தவங்களே வந்து அடிச்சுக்கிட்டு உருண்டுட்டு இருக்க ஒரு மொமெண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுதே தவிர, வெளியே இருந்து வர்ற கண்டஸ்டன்ட்டா ஃபினாலேல இருக்கவங்க வந்து கேள்வி கேட்கணும், நான் எங்களோட கேம் பிளே எப்படி இருக்குன்னு. ஆனா இந்த ரீஎன்ட்ரி கண்டஸ்டன்ட்ல முதல் பேட்ச் வந்தாங்க பாத்தீங்களா, ரெண்டாவது பேட்ச்ல கேள்வி கேட்கறாங்க, நாங்க ஆடினது எப்படி இருக்கு இந்த ஒன் வீக், வெளியே நேம் வந்து நிறைய டேமேஜ் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி கேட்கறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் பயம் என்ன அப்படின்னா, அந்த சோசியல் மீடியால நெகட்டிவ் பிஆர் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பயங்கரமா ஆஹ் ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்குது. ஓகேவா, அதுக்கான ஒரு விஷயங்கள் தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. இன்னைக்கு sachana உடஞ்சி ரொம்ப கதறி கதறி அழுகுது அப்படின்றதே அதுவா தான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். அதுதான் அந்த இடத்துல நடந்தது அப்படின்றது. Hi Charulatha, hi. Maturity இல்ல, ஓகே, மெச்சூரிட்டி இல்லாதவங்களே இருக்கட்டும், பட் அதே டைம் அந்த bigg boss வீட்டுக்குள்ள அவங்களோட ஏஜ் ஃபேக்டர்ல அதிகமா இருக்கிறவங்களாம் ரொம்ப மெச்சூர்டா நடந்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறியா எனக்கு தெரியுது. மேபி உங்களுக்கு அது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதுதான் sis D C vlogs channel Muthu did not do anything, sound is better than Muthu, they are trying to make Muthu vote down. ஆமா, soundarya மாதிரி முத்துவால முடிய இவ்வளோ வச்சிருந்தாலும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆட்ட முடியல, சிம்பத்தி ஓட்ஸ் கிரியேட் பண்ண முடியல. அதாவது எதுவா இருந்தாலும் அந்த இஷ்யூஸை டைரக்டா பர்சன்ஸ் கிட்டேயே பேசிட்டு இருக்காருல முத்து. இப்போ முத்து என்ன பண்ணியிருந்துக்கணும்னா அப்படி டைரக்டா பேசாம தானா ட்ரெஸ் அயன் பண்ற மாதிரி, இல்ல மேக்கப் பண்ற மாதிரி, கண்ணாடியை பார்த்து பேசிக்கிற மாதிரி, தனக்கு தானே ஓனா பேசிக்கிற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ணியிருந்துக்கணும் அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கணும் முத்து அப்படின்றதான் ஒருவேளை அவங்க எல்லாம் சொல்லுவாங்களா இருக்கும். ஆனா முத்து எஃபோர்ட் போடல, soundarya எஃபோர்ட், ஆமா soundarya எஃபோர்ட் போட்டிருக்காங்க. எவ்வளோ மக்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் புரிய வச்சிருக்காங்க, தெரிய வச்சிருக்காங்க, தெரியலன்னு சொல்லியிருக்காங்க.
எவ்வளவு விஷயங்கள் ரொம்ப ஜென்யூனா, ஆர்கானிக்கா, ரொம்ப ரியலா soundarya இருந்திருக்காங்கல்ல மக்களே. அப்போ முத்துலாம் எவ்வளவு ஏமாத்திரம் சொல்லுங்க. மூளையை கசக்கி வேலை பார்க்கறதெல்லாம் ஒரு வேலையா நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி ஒண்ணுமே பண்ணாம ரெண்டு முடியை இந்த பக்கமா அந்த பக்கமா ஆட்டி கியூட்னஸ் காமிச்சு இல்ல ரெண்டு அழுகையை விட்டு நம்ம வந்து வின் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம தகுதியான ஆட்கள். பிக் பாஸை வின் பண்ணா வெளியே பிஆர் வச்சுட்டு வாங்க. பிஆர் வச்சுட்டு வந்துட்டு உள்ளுக்கு வந்து ஒண்ணுமே பண்ணாம மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்க டைட்டில் வின்னர் தான். ஏதாவது கேள்வியே எனக்கு தெரியாது, இல்ல எனக்கு தோணுச்சுன்னு நான் சொன்னேன், இந்த மாதிரி பதில் சொல்லிட்டு இருந்தீங்கனாலே போகும் போதும். அதாவது இந்த சீசன்ல bigg boss சீசன் இனிமே வர போற கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். முத்து வந்து மஞ்சரி போகும்போது ஃபீல் பண்ணாங்க, sachana போகும்போதும் ஃபீல் பண்ணாரு ப்ரோ. இது ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன்ஸ் கிடையாது அது. சந்தியா ஒய் என்ன ஒய் சிஸ்? sunitha பெரிய ஆக்டரா? ஆக்டரா அப்படிங்கும் போது ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்லை அப்படின்றத நான் பாக்குறேன். இவங்க குறைஞ்சா அவங்க கூட ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சிம்பத்தி ஓட்ஸ் வாங்கினா அடுத்த ஆளு உடனே அந்த இடத்துல இறங்கி ஒரு சிம்பத்தி ஓட்ஸ் வாங்குறது அப்படின்ற மாதிரி sunithaவுக்கும் soundaryaக்குமான ஒரு போட்டி அப்படின்றது வந்து பயங்கரமா நிலவிட்டு இருக்குன்ற மாதிரி நான் பாக்குறேன். ராகுல், இந்த சீசன்ல மணி பாக்ஸ் வைப்பாங்களா? Pavithra will take money. ஒருவேளை மணி பாக்ஸ் வச்சா pavithra எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது தான். ஏன்னா அவங்களே ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. பட் இப்போ வந்தவங்க எல்லாம் பேசுறத பார்க்கும்போது ஓரளவு மாறி இருக்கும். ஏன்னா இப்ப லைவ்ல வந்து ஆனந்தியும் ranjithும் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஆனந்தி கண்டிப்பா எடுக்க விட மாட்டாங்க. ஏன்னா ஆனந்தியால தான் பவி மேல இருக்கக்கூடிய ஒரு விதமான ஒப்பீனியன் அப்படின்றது வந்து மாறுச்சு. ஏன் அப்படின்னா இன்ட்ரோவர்ட் அப்படின்றவங்க வந்து எப்படி ஒரு bigg boss வீட்டுக்குள்ள விட்டாங்கன்னா சர்வைவ் ஆவாங்க அப்படின்றதுக்கு நீ ஒரு பெரிய எடுத்துக்காட்டுன்னு ஒரு நாள் வந்து ஒரு சென்டென்ஸை சொன்னாங்க. அப்பத்துல இருந்தா எனக்கு தெரிஞ்சு பவிக்கு ஓட்டு ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். மேபி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத சொல்லுங்க. Sunitha please don't drink heavily. Okay, look your eyes, how many bags under no sad darling. வன்மம் நிறைந்த கூட்டம் சேலஞ்சிங் எயிட் மேபி இருக்கலாம். வன்மம் அப்படின்றத தாண்டி வெளியே போயிட்டு நிறைய அடி வாங்கியிருக்காங்க ப்ரோ, நிறைய கமெண்ட் வாங்கியிருக்கேன். இன்னைக்கு sachana வந்து பதறி அழுத மொமெண்ட் அப்படின்றதே வந்து வாங்கின அடிக்கான ஒரு ரியாக்ஷன் தான் அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம அதை தவறுன்னு சொல்ல முடியாது. அவங்களோட கோபம் அப்படின்றது வந்து நியாயமான ஒரு விஷயமா தான் நம்மளால அந்த இடத்துல பார்க்க முடியும். ஒருவேளை நம்ம அந்த இடத்துல திட்டு வாங்கிட்டு ரிட்டர்ன்ல உள்ள போற ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் நம்மளுமே அப்படிதான் ரியாக்ட் பண்ணுவோம். எப்படி நீ இதை பேசலாம் அப்படியே. இங்க வந்து எல்லாருமே வந்து நல்லவங்களாலாம் இருக்க முடியாது ப்ரோ. அது டிராமா வேணா ஆடலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன். அக்கா, when Ranav in finals the game also go interested. Ranav Ranav தெரியலையே ப்ரோ, ஃபைனல்ஸ்ல இருந்தா இவங்க கேம் இன்ட்ரெஸ்டிங் ஆயிருப்பாரான்னு. soundarya வந்து ஃபுல்லா பிளாஸ்ட் அவுட் ஆயிருப்பாங்க அப்படின்ற மொமெண்ட் நம்மளால பார்க்க முடியுது. ராணா வெளியேறினது soundaryaக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா நான் வந்து பாக்குறேன். இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு ராணவ் தான் முதல்ல சவுண்ட் அடிச்சது. அதாவது மேபி டேரக்டா அட்டாக்கிங் மோட் அப்படின்ற விஷயங்கள்ல வந்து பார்த்தது. ரெண்டாவது கிட்டத்தட்ட soundaryaவோட விஷயங்களை தான் அவருமே ஃபாலோ பண்ணி கொண்டு போனாரு. ஃபேட்மேன் சொன்ன மாதிரி தான், ஆஹ் நீ வந்து சின்ன ராணுவம்னா அவன் வந்து பெரிய ராணுவம், அவ்வளவுதான் வித்தியாசம். ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஏன்னா சவுண்ட் என்ன சொன்னாங்க, உனக்கே எனக்கே ஒரு சில விஷயங்கள் நிறைய புரியாது, கஷ்டம், இல்லை உனக்கு புரியல, நீ அதை விட மேல இருக்க அப்படிங்கும்போது அங்க ஒருத்தர் ஒரே பேட்டர்னை ரெண்டு பேரும் ஃபாலோ பண்றது அப்படின்றதான் வந்து நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ranjith ப்ரோ ஆல்ரெடி வந்துட்டாரு ப்ரோ. ஆனந்தியும் ரஞ்சித்தும் இப்பதான் உள்ளுக்கு என்ட்ரானாங்க. Next promo Raanav Manjari, Raanav Manjari bro இப்போ வர்றாங்களான்னு தெரியல. ஆனா ராணவ் எல்லாருமே வர்றதா சொன்னாங்க. அடுத்தது anshitha வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து டாக் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் anshitha, ராணவ் ராணவ் கன்ஃபார்ம் வர்றாரு அப்படின்ற மாதிரி sathya வந்து சொல்லியிருந்தாங்க. பிபி வராங்க அப்படின்ற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ நிறைய கண்டஸ்டன்ஸ் வந்து இன்னும் உள்ளுக்க வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மேபி லாஸ்ட் டே வந்து deepak, arun இவங்க எல்லாரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ பார்க்கலாம் மக்களே, பயங்கரமா கரி அதாவது இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ரீஎன்ட்ரி கண்டஸ்டன்ஸ் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப ஃபன் மோட்ல வந்திருக்காங்க. ஓகே, நான் சீரியஸா பேசி என்ன பண்ண போறேன், அதனால எனக்கு இனிமே சீரியஸா பேச வேணாம், நான் ஒரு ஃபன் மோட்ல இருக்கணும்னு ஆசைப்படுறோம் நாங்க. அதனால பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற மாதிரி போன பேட்ச்ல வந்து என்னென்ன பேசுனாங்க எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த கண்ட இன்னைக்கு வந்திருக்காங்களே இந்த ஃபன் மோட்ல வந்திருக்காங்க, செலிப்ரேஷன் மோட். ஸோ இந்த செலிப்ரேஷன் மோட்லயே வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஒரு அலையன்ஸ் போட்டிருக்காங்க bigg boss வீட்டுக்குள்ள. ரீஎன்ட்ரி கண்டஸ்டன்ஸ்ல ஃபர்ஸ்ட் பேட்ச், வர செகண்ட் பேட்ச், இனிமே வரப்போற பேட்ச் எல்லாருக்குமே சேர்ந்ததுக்கான ஒரு அலையன்ஸ் தான் இது. எப்படி bigg boss வீட்டுக்குள்ள முத முதல்ல உள்ள வரும்போது அந்த கோட்டை நடுவுல போட்டு ஆளுக்கு எந்த ரூம் வேணும்னு நீங்களே அடிச்சுக்கிட்டு வாங்கிக்கோங்கன்ற ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா bigg boss, அதே மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. நீ இவங்க வந்து இப்போ ஒரு அலையன்ஸ் போட்டிருக்காங்க, இதுக்கப்புறமும் வரப்போற பேட்சஸ் எதுவுமே ஃபர்ஸ்ட் பேட்ச்ல வந்து நிறைய விஷயங்கள் பேசுனாங்க இல்லையா, அதை பத்தி எதுவுமே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றதான். பட் உள்ளுக்கு பயங்கர ஃபன்னா இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா sathya தான். sathya, ஜெஃப்ரி இவங்க எல்லாம் தான் பயங்கரமா என்ஜாய் பண்ணி ஆஹ் அந்த மோடையே ஒரு ஃபன் மோடா வந்து மாத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றது. ஆஹ் ஓரளவு இனிமே ஃபன்னா தான் போகும், சீரியஸ் கான்வர்சேஷன் பெருசா இருக்காது. இனிமே சீரியஸ் கான்வர்சேஷன் எப்போ போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒருவேளை தர்ஷியும் விஷாலும் எப்போ உட்காந்து பேசுறாங்களோ அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்னு அன்ஷி வந்தாலுமே பெருசா எந்த ரியாக்ஷனும் இருக்காதுன்றது தெரியும். ஏன்னா sathya இதை ஆல்ரெடி சொல்லிட்டாரு, நான் பேசிட்டேன் அதை வந்து, ஸோ அன்ஷி கிட்ட எந்த இஷ்யூஸும் இல்லை அப்படின்றது. மேபி இஷ்யூஸ் அப்படின்னா இப்ப தர்ஷிகாவால மட்டும் தான் இருக்கும். tharshika எப்போ ஓப்பன் அப் ஆகி விஷால் கிட்ட பேசுறாங்க ஆஹ் அந்த டைமிங்ல தான் வந்து அந்த விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன்றது பார்க்கலாம். பிஆர் பிஆர் அப்படின்றது இந்த சீசன்ல பேசி எல்லா சீசனும் முட்டை, வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி இதுக்கு தான் இஷ்யூஸ் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த சீசன் மட்டும் தான் பிஆரை வச்சு டைரக்டா இவ்வளோ இஷ்யூஸ் வருது. ஆனா பிஆர் வச்சிருக்கிறது ரொம்ப பெருமையா பேசுறதா இருக்கட்டும், நான் நெகட்டிவ் பிஆருக்கான ப்ரூஃப் இருக்குன்றது இவ்வளோ பெரிய இடத்துல வந்து சொன்னதா இருக்கட்டும், பயங்கரமான ஒரு சம்பவமா இருக்கு அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுதுன்றதா. மேபி பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே என்ன நடக்குது அப்படின்றது.
ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் எந்த கண்டஸ்டன்ட் உள்ளுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்தா பயங்கர சம்பவமா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேமை மறக்காம கமெண்ட் பாக்ஸை தெரிவிச்சுங்க மக்களே. So thank you for your supports, likes and comments. Next வீடியோவில் மீட் பண்ணுவோம். டாடா, பாய்.